بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم فستبصر ويبصرون. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஹாத்தமுல் அம்பியா சையதுல் அத்தகியா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. கண்ணியமிக்க முஃமின்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் இன்றைய தினம் நாம் ஓதிய கேட்ட எல்லா இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலி அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகிற பாக்கியமான இந்த நாட்களில் அல்லாஹ் நம் ஒவ்வொருவர்களையும் அல்லாஹ் சொர்க்கவாசிகளாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. நரகத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியத்துடன் வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமிக்க முஃமின்களே, இன்று ஓதப்பட்ட சூரா சூரத்துல் கலம். கலம் என்று சொன்னால் பேனா என்று அர்த்தம். இந்த பெயர் இந்த சூறாவிற்கு வைக்கப்பட்டதற்கான காரணம், இந்த அத்தியாயத்தினுடைய துவக்கத்தில் அல்லாஹ் மூன்று பொருட்களின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான். நூன் வல் கலமி ஒமா யஸ்துரூன். எழுத்தின் மீது சத்தியம், நூன் என்ற எழுத்தின் மீது சத்தியம், பேனாவின் மீது சத்தியம், எழுதப்பட்ட புத்தகங்கள் மீது சத்தியம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் மா அன்த பினிஅமத்தி ரப்பிக பிமஜ்னூன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து பைத்தியம் என்று சில முட்டாள்கள் சொன்ன பொழுது அல்லாஹ் அதை மறுத்து சொல்வதற்காக, நபியே நீங்கள் அவர்கள் சொல்வது போல் அல்ல, நீங்கள் மிக உயர்ந்த நல்ல குணத்துல இருக்கிறீங்க, சிறந்த கூலி உங்களுக்கு உண்டு என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அல்லாஹ் சொல்வான். இங்க நம்ம கவனிக்கத்தக்க ஒரு முக்கியமான இதுல விஷயம் என்னன்னா, அல்லாஹ் ஒரு பொருளின் மீது சத்தியமிட்டு பேசுகிறான் என்று சொன்னால் அந்த பொருள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததும் அல்லாஹுவிடத்தில் அந்த பொருள் கண்ணியத்திற்குரியதுமாக இருக்கும். இந்த சூறாவினுடைய துவக்கத்துல பாருங்க, அல்லாஹ் எழுத்தின் மீது சத்தியம் இடுகிறான், எழுதுகோலின் மீது சத்தியம் இடுகிறான், எழுதப்பட்ட புத்தகங்கள் மீது சத்தியம் இடுகிறான் என்று சொன்னால் படிப்பும் கல்வியும் அல்லாஹுவிடத்தில் அவ்வளவு மிக முக்கியமானது. இந்த வசனம் சொல்லுகிற பெரிய பாடம் என்னன்னா, கல்விக்கு இஸ்லாம் பெரிய மரியாதை கொடுக்கிறது, எழுத்துக்கு இஸ்லாம் பெரும் மதிப்பை கொடுக்கிறது. எழுதுகோளிற்கும் எழுதப்பட்ட புத்தகங்களுக்கும் குர்ஆனில் அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிற அளவுக்கு கல்வி மாண்பு மிக்கது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்நாள் முழுக்க கல்விக்காக பெரும் புரட்சி செய்தார்கள். கல்வியை மையப்படுத்தி இஸ்லாமிய வளர்ச்சியை நோக்கி பயணித்தார்கள். உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு ஜாஹிலியா என்று சொல்லப்பட்ட அறியாமைக்கு பெயர் பெற்ற ஒரு சமூகத்தில் அனுப்பப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை கல்வியில் பெரும் புரட்சியாளர்களாக மாற்றினார்கள். ஒவ்வொரு சஹாபிகளுக்கும் எல்லா துறைகளும் பாடம் நடத்தினார்கள். வானவியலிலிருந்து, புவியியலிலிருந்து, கருவியலிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தாத பாடங்களே இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு, அது கணிதமாக இருந்தாலும் மருத்துவமாக இருந்தாலும் சரி, அறிவியலாக இருந்தாலும் சரி, தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி, எல்லா துறைகளும் பாடம் நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் ஆரம்பத்தில் சஹாபாக்கள் தங்களுக்கான கல்வியை பற்றி சொல்லுவார்கள், குன்னா உம்மத்தன் உம்மியா, நாங்கள் எதுவுமே எழுத படிக்க தெரியாத சமுதாயம் நாங்கள். லா நக்துப், எங்களுக்கு எழுத தெரியாது, தெரியவே தெரியாது. ஒலா நஹசிபு, எங்களுக்கு கணக்கு கூட தெரியாது. ஐந்தும் ஐந்தும் எத்தனை என்று கணக்கு பார்ப்பதற்கு நாங்கள் விரல்களை வைத்து எண்ணிக்கொண்டிருந்தோம். எங்களுக்கு எழுத்தும் தெரியாது, எண்ணமும் தெரியாது, கணிதமும் தெரியாது. அப்படி இருந்த ஒரு சமூகத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தினுடைய உத்தமர்களாக, மிகச்சிறந்த கல்வியாளர்களாக, பின்னால ஒரு காலகட்டத்தில் ஹஜ்ரத் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், வமா தாயிருன் யதீரு ஜனாஹைஹி யுகல்லிபு ஜனாஹைஹி இல்லா ஸக்கரனா மின்ஹு இல்மா. வானத்தில் பறக்கிற பறவைகள் தன் ரெக்கையை அசைத்து பறக்கிறது, அது எப்படி அசைத்தால் அது பறக்கும் என்பதை பற்றிய சயின்ஸை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போனார்கள் என்று சொன்னார்கள். ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, அறிவியல் உலகத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சாதாரணமாக கற்றுக் கொடுத்தார்கள்.
அறிவியல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவாளர்களையும் படிப்பாளிகளையும் கண்டுவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்று யோசிப்பார்கள். பத்ரிலே பிடிக்கப்பட்ட கைதிகள் 70 பேர்கள், நீங்கள் பிணையத்தொகை கொடுத்து விட்டு செல்லலாம் என்று சொன்னார்கள். ஆனால் அதை சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னார்கள், இதுல யாராவது கல்வி படித்தவர்கள் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிந்த கல்வியை எங்கள் மக்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து விட்டு செல்லுங்கள், உங்களை நான் சும்மா விட்டறேன்னு நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல எழுத படிச்சுக்கிட்டவங்க நிறைய பேர். அரபுகளை பொறுத்த வரைக்கும் அறியாமைக்கு பெயர் போனவங்க. 1,00,000 மக்கள் வாழுகிற அரபு மக்களினுடைய சொசைட்டியில படிச்சவங்க வெறும் 15 பேர் தான் இருந்தாங்க. 15 பேர் கூட வெறும் அவங்க பெயரை கையெழுத்து போட தெரியும். சொந்த பெயரை கையெழுத்து போட தெரிந்த ஒரு 15 பேர்கள் 1,00,000 பேர்கள் இருக்கிற சமூகத்துல ஒரு 15 பேருக்கு தான் சைன் பண்ணவே தெரியும் சொன்னா அப்ப அந்த சமுதாயம் அறிவியல் துறையில எப்படி இருந்திருப்பாங்க? அப்படி இருக்கிற சமூகத்தை கையில் எடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால நீங்க அவங்க எந்த துறையை குறித்து கேட்டாலும் அவர்கள் சொல்லுவார்கள். வானவியலை குறித்தும் 7 வானங்களை குறித்தும் இதுவெல்லாம் குர்ஆன் பாடம் நடத்துச்சு. குர்ஆனை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடம் நடத்தினாங்க. இன்று ஓதப்பட்ட சூரத்துல் முல்க்ல கூட அல்லாஹ் சொல்லுவான், வலக்கத் ஸய்யன்னா ஸமாஅ துன்யா பிமஸாபிஹ. துன்யாவினுடைய முதல் வானத்திலே தான் நாம் நட்சத்திரங்களை அழகுக்காகவும் ஷைத்தான்களை எரிவதற்காகவும் நட்சத்திரங்களை பதிச்சு வச்சிருக்கோங்கிற அல்லாஹ் தஆலா. நட்சத்திரங்கள் எங்க இருக்குது? வானத்துக்கு கீழே தொங்கிட்டு இருக்குதா அல்லது வானத்துல இருக்குதா என்றெல்லாம் ஆய்வுகள் முழுமையடையாத காலகட்டத்தில் 1500 வருஷத்துக்கு முன்னால நட்சத்திரங்கள் முதல் வானத்துக்கு கீழே பதிக்கப்பட்டு இருக்குதுங்கிறத அல்லாஹ் தஆலா குர்ஆன் தெளிவாக சொன்னார். அதனுடைய நோக்கத்திற்கும் அல்லாஹ் சொன்னார், வானத்தை அழகுபடுத்துவதற்கும் ஒட்டு கேட்பதற்காக ஷைத்தான்கள் வானத்தில் ஏறுகிற பொழுது அவர்களை நோக்கி எறிவதற்கும் தான் எரிகற்களாக நட்சத்திரங்கள் எரியப்படுகிறது என்று சொன்னால் அது ஷைத்தான்களுக்காக. இப்படி நிறைய அறிவியல் கருத்துக்களை குர்ஆன் முழுக்க பேசுது. எனவே அறிவு என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்தனையாளர்கள் எப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்குமோ அவங்கள வச்சு அந்த வாய்ப்பை பயன்படுத்தினாங்க. மதீனா வாசிகளுக்கு விவசாயம் தெரியும், மக்கா வாசிகளுக்கு வியாபாரம் தெரியும். இதுதான் நியதி. மக்காவாசிகளையும் மதீனாவாசிகளையும் ஒன்றிணைக்கிற பொழுதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 80-82 அகதிகளாக மக்காவில் இருந்து வந்தார்கள். வந்த 82 பேர்களை மதீனாவுல உள்ள 82 விவசாயிகளோடு ஜாயின் பண்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயத்தை நீங்க மக்காவாசிகளுக்கு கத்துக் கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரத்தை நீங்க மதீனாவாசிகளுக்கு கத்துக் கொடுங்க. அவங்களுக்கு வெறும் அறுவடை மட்டுமே செய்வாங்க, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணுங்கிறது தெரியாது. இவங்களுக்கு மார்க்கெட்டிங் மட்டும்தான் தெரியும், வியாபாரம் எப்படி அதை உருவாக்குறது அறுவடை தெரியாது, எப்படி விவசாயம் செய்யணுங்கிறது தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டையும் சமன்படுத்தினாங்க. ரெண்டு மக்களையும் கொண்டு வந்து நிறுத்தி, நீங்கள் இவர்களுக்கு வியாபாரத்தை, நீங்கள் இவர்களுக்கு விவசாயத்தை. ஒரு கட்டத்திற்கு மேல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்தை அந்த கல்வி புரட்சியினால் எப்படி உருவாக்கிட்டாங்கன்னா, மதீனாவினுடைய சந்தை யூத பிடிக்குள் இருந்தது. அவன் வைக்கிறது தான் விலை. மதீனாவாசிகள் விவசாயம் செஞ்சுட்டு யூதண்ட கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அவன் மார்க்கெட்டுக்கு என்ன விலைக்கு கொண்டு வரானோ அதுதான் விலையாக இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மாத்துனாங்க. இவங்களுக்கு வியாபாரத்தினுடைய இது தெரிஞ்சு, நீங்க விவசாயம் செய்கிற அந்த பொருட்களை மக்காவாசிகள் வியாபாரம் செய்து தருவார்கள் என்ற நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தினாங்க. எல்லா துறைகளிலேயும் இப்படி கல்வி ஒரு சின்ன பிள்ளைகிட்ட இருக்குதுன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விட மாட்டாங்க. ஒரு போருக்காக தயாராகிட்டு இருக்கும்போது ஒரு 11 வயசு சிறுவரை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கொண்டு வந்து அந்த அம்மா விட்டுச்சு, யார சொல்ல என் பிள்ளை நீங்க போருக்கு கூட்டு போங்க சொல்லு. 11 வயசு பிள்ளைமா கூட்டு போக முடியாதுன்னு சொன்னாங்க. யார சொல்லலாம், நீங்க ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா என் பிள்ளைய பத்தி நான் ஒண்ணு சொல்றேன், என் பிள்ளைகிட்ட குர்ஆனுடைய கல்வி நல்லா இருக்குது, இவ்வளவு சின்ன வயசுலயே குர்ஆனுடைய கருத்துக்கள் ஆய்வுகள்லாம் நல்லா செய்வாருன்னு சொன்ன உடனே அப்படியான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு உனக்கு எந்தெந்த சூறாக்கள் அதனுடைய கருத்துக்கள் தெரியுமான்னு கேட்டாங்க. நல்ல அழகாக சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு இப்படிப்பட்ட கல்வியில தேட்டமுள்ள பிள்ளை தான் வேணும்னு சொல்லிட்டு தான் பக்கத்திலே வச்சுக்கிட்டாங்க. அந்த 11 வயசு பிள்ளை அதற்கு ஸைத் ரலியல்லாஹு ஒரு 2-3 வருஷம் கூட வச்சுட்டு அதுக்கு பிறகு சொன்னாங்க, இஸ்லாம் விரிவடையுது, நிறைய மொழிகளை கத்துக்கறணும், நீ போய் யூத மொழியை கத்துட்டு வா, நீ போய் கிறிஸ்தவ மொழியை கத்துட்டு வா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ரானி பாஷை, சுரியானி பாஷை, தௌராத் வேதத்தினுடைய மொழி, ஒரு மொழியை கத்துக்கிறதுக்கு அனுப்பி வச்சாங்க லாங்குவேஜ். அவர் எத்தனை நாள்ல கத்துட்டு வந்திருப்பார் நினைக்க, ஒரு 17 நாள்ல அந்த மொழி முழுவ கத்துட்டு வந்தார் ஸைத் ரலியல்லாஹு. ஒரு 14 வயசு புள்ள ஒரு மொழியை 17 நாள்ல கத்துட்டு வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் சொன்னாங்க, இனிமேல் என்னுடைய முத்தரஜிம், என்னுடைய டிரான்ஸ்லேட்டர், மொழிபெயர்ப்பாளர் நீங்க தான். வெளிநாட்டுல இருந்து வேற மொழிக்காரங்க யாராவது வந்தா நீங்க எனக்கு மொழிபெயர்க்கணும்னு சொல்லி தன்னுடைய மொழிபெயர்ப்பாளர் ஆக்கினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த புள்ளதான், அந்த 14 வயசு புள்ளதான் இன்னைக்கு உலகம் முழுக்க நம்முடைய கையில குர்ஆனாக இருக்கிற இந்த நூலை நமக்கு தொகுத்து தந்தது அந்த ஸைத் ரலியல்லாஹு தான். அந்த 14 வயசு பிள்ளைய தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு குர்ஆனை ஒரு நூல் வடிவத்துல தொகுத்து உலகம் முழுக்க கொடுக்கணும். ஏன்னா நிறைய ஹாஃபில்கள் மௌத்தாகிறாங்க, குர்ஆனை பாதுகாக்கணும். எனவே ஆங்காங்கே கற்களிலேயும் தோள்களிலேயும் எழுதி வைத்திருக்கிற குர்ஆனுடைய பிரதிகளை எனக்கு நூலாக்கி கொடுங்கன்னு ஒரு 14-15 வயசு பையன்ட்ட, ஒரு சிறுவர்கிட்ட, ஒரு இளைஞர்கிட்ட வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு வந்து சொல்றாங்க. அந்த புள்ள என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்குறீங்க, மலையை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்த சொல்லுங்க, நான் செய்யறேன். ஆனா குர்ஆனை நூலா தொகுக்கிறது பெரிய வேலை, என்னால முடியாதுன்னு நான் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை நம்பி பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க.
இன்னக ஷாபுன் ஆக்கில், எனக்காக அந்த பணியை நீங்க செய்து கொடுங்கன்னு ரெண்டு பேரும் கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முத்தரஜிமாக இருந்த பின்னால குர்ஆனை தொகுத்து கொடுத்தது அந்த பிள்ளை தான். அந்த 14 எவ்வளோ பெரிய பாக்கியம் இது. இன்னைக்கு உலகம் முழுக்க நம்ம குர்ஆனுடைய நூலை வச்சு ஓதிட்டு இருக்கிறோமே, இது அத்தனை நன்மையும் அந்த சஹாபிக்கு போய் சேரும். எவ்வளோ பெரிய பாக்கியமானவர்கள். எனவே கல்வியாளர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீணாக்க மாட்டாங்க. அறிவு கொஞ்சம் இருக்கிறது, தெளிவு இருக்கிறது, ஆர்வம் இருக்கிறது, ஆய்வு இருக்கிறது என்று தெரிந்தால் அவர்களை ஊக்கப்படுத்தி அந்த துறைகளை மேம்படுத்துறதுக்கு என்ன செய்யணும். அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு ஒரு பாலைவனத்துல போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். அந்த சின்ன பையன்கிட்ட போய் கேட்டாங்க, கடுமையா தாகமா இருக்குது, ஏதாவது ஒரு ஆட்டுல இருந்து பால் கறந்து கொடுப்பான்னு சொன்னாங்க. அந்த புள்ள மனசுல கொஞ்சம் பயத்துல வச்சுக்கிட்டு, இல்லைங்க இது நான் சொந்தம் இல்லை, இது எஜமானனுடைய ஆடு. பொதுவா அன்னைக்கு அரபிகள் ஆடு மேய்க்க கொடுக்கும்போது இந்த மாதிரி வந்தா பால் கறந்து கொடுக்கறதுக்கு அனுமதியும் கொடுத்திருப்பாங்க. அந்த அடிப்படையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்டாங்க. அவர் சொல்லிட்டார், இல்லைங்க எனக்கு அனுமதி தரலன்னு சொல்லிட்டார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படின்னா பாலே வராத ஒரு சின்ன குட்டியை கொடுங்க, அதுல இருந்து நான் பால் கறந்து குடிச்சுக்கிறேன். பால் வராத ஒரு குட்டியில எப்படி பால் கொடுப்பீங்கன்னு ஒரு சின்ன குட்டியை கொடுத்தாரு. அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடுவுல கை வச்சு என்னமோ சொன்னாங்க, பால் சுரக்க ஆரம்பிச்சிச்சு, குடிச்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு கொடுத்தாங்க, அவங்க மடுவுல வச்சாங்க, ஏதோ சொன்னாங்க, குடிச்சிட்டாங்க. கொடுத்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும்போது அந்த சின்ன பையன் சொன்னாங்க, என்னமோ சொன்னீங்க, பால் வந்துருச்சு, அந்த இல்ம கல்வி எனக்கும் நீங்க கத்துக் கொடுங்களேன், நானும் அதை என்ன செஞ்சுக்கிடுவேன், பயன்படுத்திக்கிடுவேன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்போ சொல்ல முடியாது, இனிமேல் எப்பயாச்சும் எங்களை நீ பார்த்தா வந்து கேளு சொல்றேன் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இவர் போயிட்டாங்க பாலைவனத்துல. அப்பந்தான் முதல்லயே சந்திச்சாங்க. அவரு அதுக்கு பின்னால எஜமானன்ட்ட போய் வேலையை விட்டுட்டு தேட ஆரம்பிக்கிறாரு, எப்படியாவது கண்டுபிடிச்சேன்னு. ஒரு 4-5 வருஷத்துக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு பார்த்துட்டாரு. அந்த சின்ன பிள்ளை போய் கேட்டாரு, எனக்கு ஞாபகம் இருக்குதா, கொஞ்ச நாளைக்கு முன்னால நீங்க இப்படி வந்தீங்க பாலைவனத்துல, கேட்டீங்க, என்னமோ ஒண்ணு சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? இன்னொரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல்ல நீ கலிமா சொல்லணும் அப்படின்னாங்க. நான் கல்விக்காக கலிமா கூட சொல்றேன்னு சொல்லி கலிமாவும் சொன்னார். அந்த கல்வி எப்படியா தெரிஞ்சுக்கணும். இன்னக்க குலாமுன் முஅல்லமுன்னாங்க, நீங்க கத்துக்கிறதுல இவ்வளவு ஆர்வமா இருக்கிறீங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய ஆர்வத்தை சோதிச்சு பார்த்தாங்க, தூண்டுனாங்க, தேடி வந்துட்டார், கலிமாவும் சொல்லிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒன்றும் சொல்லலை, நாங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொன்னோம் அப்படின்னாங்க. அந்த நாவு அப்படிப்பட்ட நாவு இல்லையா, பரிசுத்தமான நாவு. எப்படிப்பட்ட நாவுல இருந்து அந்த வார்த்தையை சொல்றோங்கிறத பொறுத்து தான் அந்த வார்த்தைக்குனுடைய பிரதிபலிப்புகள் இருக்கும். உடனே அவர் கலிமா சொல்லி அந்த வாழ்க்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு வாழ்ந்தாரு. அல்லாஹு அக்பர். இந்த உம்மத்தினுடைய ஃபகீஹாக, இந்த உம்மத்தினுடைய முஃப்தியாக, இந்த உம்மத்தினுடைய மார்க்க சட்ட நிபுணராக காலமெல்லாம் வாழ்ந்த அந்த சின்ன பிள்ளை வேற யாரும் இல்லை, அவங்க தான் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு.
எங்க இருந்து தேடி பிடிக்கிறாங்க இப்னு மசூத் ரலியல்லாஹு? ஒரு பாலைவனத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு பிள்ளைகிட்ட கல்வியினுடைய தேட்டம் இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் பக்கம் ஈர்த்து இழுத்து கொண்டு வராங்க. இப்படி வரலாறு நெடுகிலும் கல்வியில் ஆர்வம் உள்ள பிள்ளைகளா தேடி தேடி பிடிச்சி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திற்கு பெரிய அளவுல கல்வி புரட்சியை உருவாக்கினாங்க. காரணம், குர்ஆன் கல்வியின் மீது வைத்திருந்த பெரிய மதிப்பு தான். எழுத்தின் மீது சத்தியம் இடுது, எழுதுகோளின் மீது சத்தியம் இடுது, எழுதப்பட்ட புத்தகங்களின் மீது சத்தியமிட்டு குர்ஆன் சொல்லுதுன்னு சொன்னா கல்விக்கு அல்லாஹ்க்கு பெரிய மரியாதை இருக்கிறது என்பதுதான் இந்த வசனம் உணர்த்துகிறது. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா வ தம்மிம் தக்ஸீர் அஅமாலினா வ தஜாவஸ் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி.